கடலூர் மாவட்டம் கொத்தக்குடி கல்லூராயர் குலதெய்வம். வரையருமாம்மா.
டேய், அடுத்தால போய் குமரி ஏறிவ.
ஆ ஆ ஆ இது என்ன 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 ஒரு பால் இது?
கொத்தனூர்.
கொத்தனூர். கொத்தனூர் கல்லுவராயர் கோயில். கொத்தனூர் கல்லுவராயர் கோயில். கொத்தனூர் கல்லுவராயர் கோயில்.
நம்ம அடித்தளம் அங்குது, நம்ம சாமி அங்குது, அந்தாண்டுக்குது.
இந்த ஃபோன் நம்பர் ஒருத்தர் எடுத்துன்னு இருந்தா ஏன் சாமி? ஆ தரையிற ஃபோட்டோ தானே எடுத்துன்னுக்கிறேன்.
அவர் ஃபோன் நம்பர் ஐ நம்ம தோஸ்தான.
கொத்தனூர் கல்லுவராயர் கோயில்.
அதான் சொல்றேன், வீடியோ ஆகிட்டே இருக்கு விடு.
கொத்தனூர் கல்லுவராயர் கோயில். கொத்தனூர் கல்லுவராயர் கோயில். வா வா. கொத்தனூர் கல்லுவராயர் கோயில் என்னுடைய குலதெய்வம். கொத்தனூர் கல்லுவராயர் கோயில், கூத்தக்குடி தாலுக்கா, கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம், கூத்தக்குடி தாலுக்கா, கொத்தனூர் என்ற வில்லேஜில் என்னுடைய குலதெய்வம். கொத்தனூர் வில்லேஜ். கொத்தனூர் வில்லேஜ், கூத்தக்குடி தாலுக்கா, கடலூர் மாவட்டம்.
சாமி பூரா எல்லாம் இதான் நம்ம அடித்தளம்.
கல்லுவராயர் கோயில், கூத்தக்குடி, கொத்தனூர். ஊர் பேர் வந்து கொத்தனூர். கல்லுவராயர் என்னுடைய குலதெய்வம். என்னுடைய குலதெய்வத்தை எங்கள் அப்பா எங்கள் அம்மா 4 தலைமுறையாக கண்டுபிடிச்சி இப்போ தான் வந்திருக்கோம்.
இது கருப்பு.
கொத்தனூர் ஊர் பேர் வந்து கொத்தனூர்.
செஞ்சு வச்சு.
இவர் கொத்தனூர். கொத்தனூர். பா பா கொத்தனூர் கல்லவராயர் கோயில்.
யார் நம்பருக்கு பேசிட்டு?
பா கொத்தனூர் கல்லுவராயர் கோயில். பா கொத்தனூர், கூத்தக்குடி தாலுக்கா, கடலூர் மாவட்டம். கொத்தனூர், கூத்தக்குடி தாலுக்கா. கொத்தனூர்.